ஸோ வீடு பார்த்தீங்கன்னா கூடலூர் பக்கத்தில் வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு வரும். வாடகை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு, அட்வான்ஸ் வந்து பத்தாயிரரூவா. பேச்சுலருக்கு மட்டும்தான் அலௌடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டாயிரரூவா வாங்குவோம். பேச்சுலருக்கு மட்டும்தான் அலௌடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் இருக்குது. கமிஷன் காசு வந்து ரெண்டாயிரரூவா வாங்குவோம்.